ஈரானின் அணுசக்தி தளங்களை அமெரிக்கா குறிவைத்த பிறகும் ரஷ்யா ஈரானை நேரடியாக காப்பாற்றுவதற்கு பதிலாக ஏன் ஒதுங்கி நிற்கிறது என்பது குறித்து அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விளக்கம் அளித்துள்ளார். அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தாக்குதல் நடத்தி வருகிறது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதாவது அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளது என்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த ஜூன் பதிமூன்றாம் திகதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. தற்போது இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் குதித்துள்ள அமெரிக்காவும் ஈரானை தாக்கியது. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்ற பெயரில் அமெரிக்கா பதினான்காயிரம் கிலோ எடையுள்ள குண்டை ஈரானின் நிலத்தடி அணுசக்தி நிலையங்களுக்குள் ஊடுருவியது. இதனால் ஈரானின் அணுசக்தி மையங்களான போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய மூன்று தளங்கள் அமெரிக்க படைகளால் தாக்குதல் நடத்தப்பட்டது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை கண்டித்து ஈரான் ஐநா சபையில் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்தது. தவிர பல்வேறு நாடுகளும் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு தனது கண்டனங்களை தெரிவித்திருந்தன. எனினும் இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானின் உச்சபட்ச தலைவர் அலி ஹமெனி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைத்த பிறகும் ரஷ்யா ஈரானை நேரடியாக காப்பாற்றுவதற்கு பதிலாக ஏன் ஒதுங்கி நிற்கிறது என்பது குறித்து அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விளக்கம் அளித்துள்ளார். ரஷ்யாவும் ஈரானும் பல தசாப்தங்களாக நெருங்கிய உறவுகளை கொண்டிருந்தாலும் ஏராளமான ரஷ்ய மொழி பேசும் மக்கள் இஸ்ரேலில் வசிப்பதால் மோதலில் நடுநிலை வகிக்க முயற்சிக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், முன்னாள் சோவியத் யூனியன் மற்றும் ரஷ்ய கூட்டமைப்பிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் மக்கள் இஸ்ரேலில் வசிக்கிறார்கள் என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இன்று அது கிட்டத்தட்ட ரஷ்ய மொழி பேசும் நாடாகும். மேலும் சந்தேகத்திற்கிடமின்றி ரஷ்யாவின் சமகால வரலாற்றில் இதை நாங்கள் எப்போதும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். அரபு நாடுகள் மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனான ரஷ்யாவின் உறவுகள் நீண்ட காலமாக நட்பாக இருந்து வருவதாகவும், ரஷ்யாவின் மக்கள் தொகையில் பதினைந்து சதவீதம் பேர் முஸ்லிம்கள் என்றும், இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பில் ரஷ்யாவும் ஒரு பார்வையாளராக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.